மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேல ரெண்டு வழக்கு இருக்கு. அதை வச்சு பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியை மிரட்டுறாங்க கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு அப்படின்னு. அப்படி மிரட்டினாங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சியை அதான் சொல்றது ப்ரெஷர் படுத்துறதுக்கு ஒரு இயக்கம் இந்தியாவில் இது வரைக்கும் ஆரம்பிக்கப்படலை, ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா மருத்துவர் ஐயாவுடைய பற்றி தெரியாதவங்க தான் இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. கலைஞர் குடும்பத்துலேருந்து தான் மத்திய அமைச்சர் ஆகணுமா? மற்றவங்களாம் ஆகக்கூடாதா? அவங்க மட்டும்தான் பட்டா எழுதி கொடுத்துருக்காங்க, அவங்க மட்டும்தான் இந்தியா தமிழ்நாட்டை ஆளணும்னு. ஏன் நாங்கள் அமைச்சர் ஆனால் திராவிட கட்சிகளுக்கு வலிக்குதா என்ன?
ஆனா லாபி குறைஞ்சிட்டுன்னு சொல்றாங்களா, இல்ல ஊழல்கள்லாம் டோட்டலா குறைஞ்சிச்சுன்னு சொல்றாங்களா மோடி ஆட்சியில? இல்ல பாஜக ஊழலை குறைத்து விட்டது அப்படிங்கிறது உண்மைதானா? அதை மட்டும் சொல்லுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த வியூகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு எடுக்கப்பட்டது என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் ஒரு தனி கூட்டணி அமைத்து எதிர்கொள்வோம்.
அதாவது
அதில் பாட்டாளி மக்கள் தலைமையில் ஆட்சி அமையும்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் வினோபா பூபதி நம்மோட இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு அதிகமாக ஊடகங்கள்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேல ரெண்டு வழக்கு இருக்கு, அதை வச்சு பாஜக பாட்டாளி மக்கள் கட்சியை மிரட்டுறாங்க கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு அப்படின்னு. அப்படி மிரட்டினாங்களா?
இப்போ திமுக மேலே இல்லாத வழக்க, அதிமுக மேலே இல்லாத வழக்க, காலங்காலமாக ஒரு கட்சிக்கு கூட்டணி வேணும், எங்களுடைய பலம் வேணும்னு நினச்சவங்க பேசும்போது அவங்க வந்து எதை பற்றியும் பேசாமல் உடனே வாங்க வாங்கம்பாங்க. உங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என் கூட்டணியாக போல பாமகன்னு ஐயோ இவர்கள் சாதி கட்சி, ஐயோ இவர்கள் வன்முறை கட்சி, ஐயோ இவங்க மேலே வழக்கு இருக்குது, இதெல்லாம் என்ன இது? திமுக கூட கூட்டணி இருக்கும், அப்போ என்ன ஆயிடுச்சு? கூட்டணி இருக்கும்போது என்ன பண்ணாங்க, என்ன சொன்னாங்க திமுக? மருத்துவர் ஐயா சமூக நீதி போராளி, மருத்துவர் ஐயா அவர்கள் எதுக்காக ஓட்டு வேணுன்றதுக்காக கேட்பாங்க அவங்க. அப்போ உங்க கூட கூட்டணியாக இருக்கும்போது உங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல கட்சி, நீங்கள் சரியில்லை, உங்களுடைய அணுகுமுறை சரியில்லை, உங்களுடைய ஆட்சி சரியில்லை, நீங்கள் மக்களுக்கு எதிரான தி விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க, ஆட்சி அதிகாரத்தில் செஞ்சுட்டு இருக்கீங்க, எதிர்காலத்துக்கு உங்களுடைய அணுகுமுறை சரியில்லை அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு நாங்கள் வெளியே வரும்போதோ உடனே நீங்கள் வந்து இல்லாத அவதூறுகளை பரப்புறது
ஸோ அப்போ ப்ரெஷர்லாம் கிடையாது.
எப்படிங்க பிரச்சனை சார்?
இல்லை, பாமா பாமக மத்திய அமைச்சர் பதவி கேட்டு,
ஒரே ஒன்னே ஒன்று நினச்சிங்க, பாட்டா இங்கே கேளுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை அதான் சொல்றது ப்ரெஷர் படுத்துறதுக்கு ஒரு இயக்கம் இந்தியாவில் இது வரைக்கும் ஆரம்பிக்கப்படலை, ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா மருத்துவர் ஐயாவுடைய பற்றி தெரியாதவங்க தான் இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய அமைச்சர் பதவி கேட்டு பாஜகவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க.
அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் ஏன் பாட்டு ஏன் ஏன் கலைஞர் குடும்பத்துலேருந்து தான் மத்திய அமைச்சர் ஆகணுமா?
தனியாலாம் அண்ணாமலையை கூப்பிட்டு பேசினாங்க.
மற்றவங்களாம் ஆகக்கூடாதா? அவங்க மட்டும்தான் பட்டா எழுதி கொடுத்துருக்காங்க, அவங்க மட்டும்தான் இந்தியா தமிழ்நாட்டை ஆளணும்னு. குடும்பத்தில் அவங்க இப்போ இவங்க மட்டும்தான் எல்லாரும் அமைச்சர் ஆகணும், எல்லாம் எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மற்றவங்களாம் தமிழகத்துக்கு அரசியல் பண்ணணும். அது ஆய என்ன பண்ணுறீங்க? என்ன பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சர் பதவிக்கு போய் என்ன பண்ணியிருக்காங்க? முதல் முதல்ல இந்தியாவில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவருக்கு மத்தியில் இணையமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தது எந்த இயக்கம்? திராவிட இயக்கமா பாட்டாளி மக்கள் கட்சியா? சத்தியவாணி முத்து அவர்களும் ராஜா அவர்களும் இருந்திருக்காங்க. நாங்கள் த சமூக நீதிக்கான காப்பிரைட்டு, நாங்கள் தான் சமூக நீதிக்கு இதுன்னு பட்டா எழுதினாங்களே, இரண்டு அமைச்சர்களை மத்தியில் இணை அமைச்சராக கொண்டு வந்தது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள். என்ன பெர்ஃபார்மன்ஸ்! பெட்ரோலியம் மினிஸ்டராக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரி மினிஸ்டராக இருக்கட்டும், இணையமைச்சராக இருந்தாங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தாங்க. இரண்டு விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். சோம்நாத் சாட்டர்ஜி ஸ்பீக்கராக இருந்தார். என்ன சொன்னார்? பாராளுமன்றத்தில் ஒரு என்சைக்ளோபீடியா மெடிக்கலுக்கு இருக்கீங்க நீங்கள், எல்லா கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் சொன்னாங்க. மன்மோகன் சிங் அவர்கள் என்ன சொன்னாங்க? பிரதம மந்திரி, ஐம்பது ஆண்டு காலமாக செய்ய முடியாத சாதனைகளை ஐந்து ஆண்டுகளில் சுகாதாரத்துறை அமைச்சகத்தில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் செஞ்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பெரிய பாராட்டு அது! இந்தியா முழுவதும் தேசிய கிராமப்புற சுகாதார மைய திட்டத்தை கொண்டு வந்தது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, சாதாரணமாக யோசிச்சு பாருங்க. ஒரு வேலூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டுல ஒரு லட்சத்தி ஒவ்வொரு லட்சத்து ஒரு ஒரு ஆண்டுல ஒரு லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்குன்னு போட்டிருக்காங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு லட்சம் பேர்னா இந்தியா முழுவதும் எத்தனை மாவட்டம் இருக்கு, எத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு? உலகத்திலேயே ஏதாவது ஒரு திட்டம் இத்தனை உயிர்களை, இத்தனை உயிர் சேதங்களை தடுத்திருக்கு, அதை தடுத்த ஒரு நபர் இவர் தான் ஒரு திட்டத்தின் மூலியமா அப்படின்னு சொல்லி கணக்கெடுத்தோம்னா, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் மூலியமாக, போலியோ சொட்டு மருந்து விஷயங்கள் மூலியமாக, தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் மூலியமாக பல கோடி உயிர்களை காத்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு அமைச்சகத்தில் வேலை செஞ்சு ஒரு மிகப்பெரிய உலக சாதனைங்க இது. கணக்கெடுத்தீங்கன்னா அத்தனை விஷயத்தை செஞ்சிருக்காரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ்.
இல்ல, உன் பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல, அவருடைய பீரியட்ல செஞ்சார் சார். ஆனா இன் இப்போ சமீபத்துல ஏன் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தோம் அப்படிங்கிறதுல அவர் சொல்லியிருக்காரு.
ஏன் நாங்க அமைச்சர் ஆனா திராவிட கட்சிகளுக்கு வலிக்குதா என்ன?
ரெண்டாயிரத்தி ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் டெல்லி போகும்போது அங்கே ஒரு பெரிய லாபி தான் நடக்கும், தொண்ணூறு சதவீதம் லாபி தான் இருக்கும். ஆனால் இப்போ ஊழல்கள்லாம் ரொம்ப குறைந்து விட்டது அப்படிங்கிறாங்க. லாபி குறைஞ்சிட்டுன்னு சொல்கிறாங்களா, இல்லை ஊழல்கள்லாம் டோட்டலாக குறைஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்களா? மோடி ஆட்சியில்
அதான் சொல்றேன், சில இந்தியாவை வந்து ஒரு சில ஒரு ஒரு சில ஒரு சில குடும்பங்கள், ஒரு சில வியாபார குடும்பங்கள், ஒரு சில அரசியல் குடும்பங்கள், ஒரு சில நீதித்துறை சேர்ந்த குடும்பங்கள் மட்டும்தான் இந்தியாவில் எல்லா துறையிலையும் இருப்பாங்க, ஊடக ஊடக துறையிலையும் இருப்பாங்க.
தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிட்டுங்கிறாங்க. அதான் லாபிங்கிறாரு.
இன்னைக்கு யூடியூப் வந்துருச்சு. இன்னைக்கு கோபால் சுதந்திரமாக இங்கே உட்காந்து ஒரு யூடியூப்ல Black and White channel சொல்லி சுதந்திரமாக இயங்க முடியுது. இதே நீங்கள் சேனலாக இருந்தால் என்ன இருக்கும்?
உங்களை வந்து எந்த லிஸ்ட்டில் போட்டிருப்பாங்க? நீங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா ஊடகத்துறை வந்து தமிழகத்தில் நியாயமாக இருக்க முடியுதா? ஊடகங்கள் கேட்குற கேள்வி, பாஜக உங்களை ப்ரெஷர் பண்ணிட்டாங்களேன்னு ஆளுங்கட்சி உங்களை நீங்கள் சுதந்திரமாக இயங்க விடுறாங்களா? தமிழ்நாட்டில் நடக்கிற ஊழல்கள் எல்லாம் சுதந்திரமாக எந்தவித அழுத்தமும் இல்லாமல் ஊடகத்துறை இயங்க முடியுதா? தமிழ்நாட்டில் எல்லா ஊழல்களையும் சு ஊடகங்கள் வந்து வெளிக்கொண்டு வராங்களா? விஓ ஆஃபீஸ்லேருந்து, ஆர்ஐ ஆஃபீஸ்லேருந்து, தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து, ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து, கலெக்டரேட்லேருந்து, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து, செக்ரட்டரியேட் வரைக்கும், டைரக்டரேட், கமிஷனரேட், செக்ரட்டரியேட், இங்கே நடக்கிற ஊழல்கள் எல்லாம், பல்வேறு துறையில் இருக்கிற ஊழல்கள் எல்லாம் சுதந்திரமாக வெளிக்கொண்டு வர இந்த ஊடகங்களை தைரியமாக செயல்படுத்த, ஊடகவியலாளர் செயல்பட விடுறாங்களா இந்த ஆளுகிற கட்சிகள்?
ஆனா அப்போ தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிட்டுன்னு சொல்றாங்க.
நீங்க வந்து நீங்க வந்து கூட்டணி கூட்டணி விஷயத்துல ப்ரெஷர் பண்றாங்க. உங்களை வந்து ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்கட்சி சுதந்திரமாக ஊடகவியலாளர் செயல்படுத்த விடுறாங்களா? அப்படி நீங்க பயன்படுத்திருந்தா இந்த இரண்டு ஆண்டுகள்ல மூன்று ஆண்டு ஆயிடுச்சு, புது அரசு கிட்டத்தட்ட ஆக போகுது, ஊழலே நடக்கலையாங்க?
இல்ல, டெல்லியில குறைஞ்சிருச்சா? இங்க ஊழல்
நீங்க சொல்றது புரியுங்க. நீங்க உங்களுக்கு ஊ நீங்க வந்து ப்ரெஷர் பத்தி பேசுனீங்கல்ல, எவ்வளவு பேர், எவ்வளவு ஊடகவியலாளர்கள், ஊடகங்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் இன்னைக்கு வந்து த நடைமுறையில் நடந்துட்டு இருக்குது. எத்தனை நல்ல விஷயங்கள், நல்ல இயக்கங்கள், நல்ல தனிநபர்கள் வந்து விஷயங்கள் செய்யும் போது இருட்டடிப்பு செய்யப்படலையா? அவதூறுகள் பரப்புறதே இல்லையா? இத்தனை அநியாயங்களுக்கு நடுவுல, இத்தனை அரசியல் சிக்கல்களுக்கு நடுவுல பாட்டாளி மக்கள் கட்சியின் பலம் எப்படி வெளிப்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல, பாஜக ஊழலை குறைத்து விட்டது அப்படிங்கிறது உண்மைதானா? அதை மட்டும் சொல்லுங்க சார். ஊழலை குறைத்து விட்டாங்க, தொண்ணூறு சதவீதம் குறைச்சிட்டாங்க.
ஒரே விஷயம், நீங்க நீங்க ஒரு விஷயம்,
நான் நான் திரு அன்புமணி அவர்களுடைய பதிலிருந்து கேட்கிறேன், ஊழலை தொண்ணூறு சதவீதம் குறைச்சிட்டாங்க.
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது நூறு சதவீதம் உண்மை.
ம்
நீங்க வந்து ரெண்டாயிரம் யூபிஏ டூ போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டூ ஜி ஊழல், சிஏஜி ஊழல், அதாவது நீங்கள் கோல் மைன் ஊழல்னு சொல்லுவாங்க, கோல்கேட், டூ ஜி, அதே மாதிரி ஒரு பெரிய அளவு மூ கடந்த நான்கு ஐந்து நான்கு ஆண்டுகள் யூபிஏ டூ அரசாங்கம் நடந்தப்ப நீங்கள் பாருங்கள், பாலிசி பேராலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த அளவுக்கு கரப்ஷன் வாஸ் என்டையர் சிஸ்டத்தில் இருந்தது. இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இருக்கா?
இப்போ இப்போ தேர்தல் பாண்ட்ல பாஜக வெளிப்படைத்தன்மையா இல்ல, இடி ரைடை விட்டு அதுக்கப்புறம் தான் பாஜகவுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் தேர்தல் நிதியே சேர்த்திருக்காங்க. அதுல அதுலயே பாஜக ஒரு ஊழல் தன்மையை கொண்டு இருக்கிறாங்கன்னு விமர்சனம் செய்யறாங்களா? மோடியுடைய சீக்ரெட் பாண்ட் தான் எலக்ட்ரோரல் பாண்ட் அப்படின்னு
பாருங்களேன், எலக்டோரல் பாண்ட் விஷயத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும் எதனால் எலக்டோரல் பாண்ட் சிஸ்டம் வரணும்னு உணர்வு பண்ணுங்க. இப்போ அதே பாண்டில் யார் வாங்கியிருக்கா? மோடி மட்டும் தான் வாங்கியிருக்காங்களா, இல்லை ஸ்டாலின் அவங்களும் வாங்கியிருக்காங்களா?
எல்லாரும் வாங்கியிருக்காங்க.
எல்லாரும் சொல்லாதீங்க, இதுதான் பிரச்சனை.
ஸ்டாலின் வாங்கியிருக்காரு.
எல்லாரும்ன்றது கிடையாது. சொல்றது புரியுதுங்களா? போகிற போக்கில் எல்லாரும்ட்டீங்க, எல்லாரும் வாங்கலை. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் வாங்கியிருக்காங்க, திமுக வாங்கியிருக்கு. அப்போ அது மோடியோட சீக்ரெட் சீக்ரெட் பாண்டா இல்லை ஸ்டாலின் அவர்களோட சீக்ரெட் பாண்டா சொல்லுங்க.
இவங்க ஒரு அறுநூறு கோடி.
ஒரு மாநிலத்தில் இருக்கிறவங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இவங்க சீக்கிரம் இந்த பாண்டே வேணான்னு சொல்லி சொன்னாங்களா?
சொல்லி நீங்கள் சாதாரண போகிறங்க.
ஏ
அப்புறம் இவர்கள் அதை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? எலக்டோரல் பாண்ட் விஷயத்தில் ஒரு விஷயத்தை தெளிவாக, எலக்டோரல் பாண்ட் ஏன் வந்துச்சுன்னா, தேர்தலுக்காக நிதி கொடுக்குறாங்களே டொனேஷன்ஸு, அது வந்து எந்த வித குவிட்ப்ரோகோவும் இல்லாமல் இருக்கணுன்றது அது உண்மைதான். இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்னா பிளாக் மணி நிறைய இருக்கும், புரியுதுங்களா? சட்டத்துக்கு உட்படாமல் இன்கம் டேக்ஸ்லேருந்து என்ன சொல்கிறது, அந்த அந்த நெட்டுக்குள் இன்கம் டேக்ஸோட அந்த வளையத்துக்குள்ளே வராமல் பணத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து அதை வந்து அந்த அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதை வந்து அக்கௌண்டபிள் மணியாக வரணும்.
இப்ப அந்த வளையத்துக்குள்ள வந்து
அந்த ஸ்கீம் ரைட்டு. இப்போ அது அந்த அந்த ஸ்கீம் சரியாக பயன்படுத்தப்பட்டதா இல்லை தவறாக பயன்படுத்தப்பட்டதான்னு உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கு மூலியமாக சொல்லியிருக்காங்க. அது என்னன்றது வெளிப்படைத்தன்மை வேணும்னு இருக்காங்க. வெளிப்படைத்தன்மை இதில் வேண்டுமா வேண்டாமான்றது வேற கொஷின்.
ம்.
ஏன்னா இப்போதைக்கு உச்சநீதிமன்றம் அது வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும்னு சில நடைமுறைகள் சொல்லியிருக்காங்க, நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ ஒரு அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு மாற்று கருத்தாக ஒன்று வச்சுக்கோங்களேன். ஒரு எலக்டோரல் பாண்ட் இருக்குது, இன்னார் தான் இவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொன்னால் எதிர்கட்சிக்கு யார் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு ஆளுங்கட்சிக்கு தெரிஞ்சிடும்.
ம். ஆமா.
அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த அந்த நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த தனிநபர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியோட அடக்குமுறைக்கு ஆளாவாங்களா இல்லையா?
அந்த சிக்கல் இருக்கும். அந்த சிக்கல் இருக்கதான்
இன்னொரு சைட் ஆஃப் the story இருக்குது. பட் நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். இப்போதைக்கு உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டு முறை கொடுத்துருக்காங்க, அதை போயிருக்காங்க.
அ குடுத்துருக்கு.
அதை எப்படி சரி பண்ணணும், இல்லை அது சரியாக இன்னும் கொண்டு வரணுமான ஒரு ஒரு இவால்விங் டெமோக்ரஸியில் எலக்டோரல் பாண்ட் வரைக்கும் வந்திருக்கு இந்தியா. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா money power and muscle power தான் எலெக்ஷனை நிர்ணயிக்கும். இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்றது ஒரு பாராட்டத்தக்க செயல் தான். இது இன்னும் இன்னும் மெச்சூர் ஆகணும் அப்படின்றது கண்டிப்பாக தேவை.
அ அதிமுகவோட அ கடைசி நேரம் வரைக்கும் சி வி சண்முகம் இங்க உங்க கட்சியிலேருந்து எம்பி, எம்எல்ஏக்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. பாஜக
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த நேர்காணல் நீங்கள் பார்த்தீங்களா?
ம்.
அவர் என்ன சொன்னார்? பாட்டாளி மக்கள் கட்சி கூட நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ணால் இல்லை நாங்கள் அணுகலைன்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ ஊடகங்கள்ல பார்த்து
அதுதான் சொல்ல யூகங்களில் ஊடகங்கள் பல செய்திகள் தம்ப்நெயில் போட்டு, புரியுதுங்களா, தலைப்பு செய்திகளே மாதிரி போட்டு நிறைய வியூவர்ஸ் வர்றதுக்கு அதான் வெறும்.
அதிமுக பாமகவோட பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு யூடியூப் சேனல் ரொம்ப சிம்பிள். யூடியூப் சேனல் எல்லா சேனலும் எடுத்துக்கோங்க, எல்லா கட்சி எல்லா கட்சி ஆ எல்லாரையும் சேர்த்து வியூவர்ஷிப்பை கொண்டு வரணும், அவ்வளோதானே, சிம்பிள்.
மெயின் ஸ்ட்ரீம் தான்.
அதுக்கு வந்து எப்படி கிளிக் பைட்டும்பாங்க முன்னாடிலாம் இன்டர்நெட்டை கிளிக் பைட்டை வச்சு கிளிக் பண்ணி உடனே பார்த்துடலாம் அப்படின்னு. இப்போ அதே மாதிரி தம்ப்நெயில் ஏதாவது வச்சுக்கிட்டு ஓகே இப்படி அப்படின்னு ஏதாவது ஒரு கதை வச்சுட்டோம்னா அதை யூ யூகங்களில் வர்றதை பற்றி பேச வேண்டாம். அதிகாரப்பூர்வமாக என்ன நிலைப்பாடு என்னன்னு இன்னைக்கு காலையில் அதுக்கு அவரே சொல்லிட்டாரு. நாங்களும் எங்களுடைய தலைவர்கள் அதை முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினால் வெளியில் வந்து நாங்கள் சொல்லும்போது தெளிவாக சொல்லுவோம்னா அதை போய் சொல்லியாச்சு, நடைமுறைப்படுத்தியாச்சு.
அ நிறைவா அதிமுக ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க ஒரே வார்த்தையில?
திருப்பி நான் சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த வியூகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு எடுக்கப்பட்டது என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் ஒரு தனி கூட்டணி அமைத்து எதிர்கொள்வோம்.
அதாவது.
அதில் பாட்டாளி மக்கள் தலைமையில் ஆட்சி அமையும். அதற்காக நாங்கள் போராடுகிறோம், அதற்காக நாங்கள் வேலை செய்கிறோம், அதற்காக மக்களிடமும் ஆதரவு கேட்கிறோம்.